ஊர் ஊராக சிலை வைப்பதுதான் லட்சியமா? மொத்தமாக வெளுத்துவிட்ட அண்ணாமலை. திமுக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு தலைகீழாக சென்றுள்ளது என நாளுக்கு நாள் அரசின் செயல்பாடுகள் வெளிச்சத்திற்கு வரும் நிலையில் ஒவ்வொரு துறையின் செயல்பாடுகளும் ஊழல்தான் முதன்மை நோக்கமாக இருப்பதாக எதிர்க்கட்சிகள் முதல் அமலாக்கத்துறை வரை புகார் கொடுத்தாலும் முதல்வர் கண்டுகொள்வதில்லை. ஏற்கனவே பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவின் அமைச்சர்களின் ஊழல் குறித்த புகாரை தெரிவித்திருந்தும் நடவடிக்கை இல்லை. இப்படி ஊழலில் ஆட்சி செய்யும் திமுக மக்களையும் பிரச்சனைக்கு தள்ளுகிறது. படிக்கும் மாணவர்களுக்கு முறையான கட்டிட வசதிகள் இல்லாமல் இன்னல்களை சந்திக்கும் நிலை இன்னமும் தமிழகத்தில் நடந்துதான் வருகிறது. இந்நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருப்பது திருவள்ளூர் மாவட்டம் பாலவாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் ஊத்துக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் மொத்தம் 1000 மாணவ மாணவியருக்கு மேல் படித்து வருகின்றனர். இந்த பள்ளிகளுக்கு போதிய கட்டிடங்கள் இல்லாததால் மாணவ மாணவியர் மைதானத்தில் தரையில் அமர்ந்து படித்து வருகின்றனர். பெற்றோர்களின் கடின உழைப்பில் மாணவர்கள் படித்து சாதனை செய்வதிலெல்லாம் தங்கள் ஆட்சியின் ஸ்டிக்கர் ஒட்டி ஏமாற்றிக் கொண்டிருக்கும் திமுக அரசு உண்மையில் அரசு பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் கூட செய்து கொடுப்பதில்லை என்பதை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டம் உட்பட தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளின் நிலையை பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். ஆட்சிக்கு வந்தவுடன் 10,000 பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டிக் கொடுப்போம் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்த திமுக ஆட்சி முடிய போகும் தருணத்திலும் கூட எந்த மாவட்டத்தில் எத்தனை பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டியுள்ளார்கள் என்பதை கூற மறுத்து வருகின்றனர். இந்த அழகில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் எழுதப் போகிறேன் என்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் நாடகம் வேறு. அவுட் ஆஃப் கான்டாக்ட் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஊர் ஊராக உங்கள் தந்தைக்கு சிலை வைப்பது முக்கியமா அல்லது அரசு பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் முக்கியமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். இதனால் பள்ளிக்கல்வித்துறையை கையில் வைத்திருக்கும் AnbilMahesh தனது துறையை மேம்படுத்தாமல் udhayanithi க்கு துதிப்பாடும் வேலையை தான் செய்கிறாரா என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்புகின்றனர். தமிழகம் முழுக்க உள்ள மாவட்டத்தின் அரசு பள்ளிகளில் இதே நிலைமை இருக்கையில் தனது துறையில் கை வைத்தால் சும்மா இருக்க மாட்டேன் என வீரவசனம் பேசும் அவர் இப்போது இதெல்லாம் தனது துறையின் அவலம் என்று தெரியவில்லையா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. நகராட்சி துறையில் ஊழல் புகார், கனிம வளத்துறையில் ஊழல் நடப்பதாக குற்றச்சாட்டுகள், பொதுப்பணித்துறையில் ஊழல் புகார், இப்படி எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் ஊழல் நடக்கிறதே தவிர பொதுமக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. மாறாக குடும்ப அரசியலை தான் மீண்டும் மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் முன்னிறுத்துகிறார். இதெல்லாம் தேர்தலில் பிரதிபலிக்கும் என்றே கூறப்படுகிறது.